Hi everyone, welcome to Guidely's GOAT Bank Exam Tamil. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு IBPS Clerk notification release ஆயிடுச்சு. Apply பண்ணுறதுக்குமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. IBPS Clerk அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா CSA அப்படின்னு சொல்லி இப்போ நேம் மாற்றிருக்காங்க, கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். Tamilnadu க்கு ரொம்ப நல்ல வேகன்சி இருக்கு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Tamilnadu க்கு ரொம்ப ரொம்ப நல்ல வேகன்சி இருக்கு. நிறைய பேங்க், நமக்கு தெரிஞ்ச பேங்க்லாம் வந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணுது. அது எல்லாமே பப்ளிக் செக்டர் பேங்க் தான். சரி, இந்த பேங்க் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க, ஒரே எக்ஸாம் கிளர்க்கா போறதுக்கு எழுத போறீங்க அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ் நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்க்கணும். இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணணும், எழுதி அப்ளை பண்ணி நீங்களுமே கிளியர் பண்ணணும். சரியா? புதுசா பாக்குறவங்களுக்கு, ஆல்ரெடி இதை பத்தி நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸ் இயர்ஸ்ல அப்பியர் ஆயிருப்பாங்க, எக்ஸாம் நாலேஜோட வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பக்கா ஃபார்ம்ல இருப்பாங்க. நீங்களும் அவங்களோட காம்படேட் பண்ணணும் அப்படின்னா இதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து நீங்களும் எக்ஸாம் எழுதுங்க, அவேர்னஸோட இருங்க. இந்த டைம் LLPT வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ Tamilnadu ல படிச்சவங்களுக்கு, தமிழ் படிச்சவங்களுக்கு, 10th 12th படிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது இருந்தால் மட்டும்தான் உள்ள போக முடியும். அது தெரியல அப்படின்னா அதர் ஸ்டேட்ல இருந்து உள்ள வர முடியாது. அதர் ஸ்டேட்ல இருக்கவங்களுமே தமிழ் தெரிஞ்சா மட்டும்தான், பேச தெரியணும், எழுத தெரியணும், படிக்க தெரியணும், அது இருந்தால் மட்டும்தான் உள்ள வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உள்ள வச்சிருக்காங்க. ஸோ அந்த எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு A to Z நான் இதுல காமிக்க போறேன். உங்களுக்கு உள்ள போனாவே ரீசெண்ட் அப்லோட்ஸ்ல அப் டு அப்ளை வரும். இல்ல அப்படின்னா இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனுக்குள்ள போகலாம். இதுதான் இப்போ வந்திருக்க நோட்டிஃபிகேஷனோட லிங்க். சரியா? இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணலாம், நோட்டிஃபிகேஷன் என்ன, எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். சரியா? அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஆன்லைன் இது கொடுத்தீங்க அப்படின்னா apply online for common recruitment process கொடுத்தீங்க அப்படின்னா டேரக்டா இந்த பேஜுக்குள்ள வந்துடும். அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் சொல்றேன் நான். என்ன அப்படின்னா இங்க பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க இது உள்ள போயிட்டு மெயினா என்ன டாக்குமெண்ட்டா உங்களுக்கு கையில இருக்கணும் மெயினா அப்படின்னா உங்களுக்கு போட்டோ இருக்கணும், சிக்னேச்சர் இருக்கணும், லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் இருக்கணும், ஹேண்ட் ரைட்டிங் டிக்ளரேஷன் இருக்கணும், SSLCயோட மார்க் ஷீட் இருக்கணும். சரிங்களா? மார்க் ஷீட்டோட PDF இருக்கணும். சரியா? அது எல்லாமே என்னென்ன சைஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. போட்டோ அப்படின்னா இந்த சைஸ்ல இருக்கணும், 200 into 230 இருக்கணும். பிக்சல் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கேபிக்குள்ள இருக்கணும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைஸ் இருக்கும், ஃபைலோட சைஸ் 20 KBல இருந்து 50 KBக்குள்ள இருக்கணும். போட்டோ கேப்சர் அப்படிங்கறது லைவா பண்ணுவாங்க, அதுக்குமே நீங்க ரெடியா இருக்கணும். ஸோ அதுக்கு ப்ராப்பரா வந்து உட்காந்துருக்கணும். சரியா? பேக்ரவுண்ட்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும், ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்னேச்சருமே 140 into 60 KBக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி வந்து சாரி 60 பிக்சலுக்குள்ள இருக்கணும். அது ஃபைலோட சைஸ் 10 KBல இருந்து 20 KBக்குள்ள இருக்கணும். லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் நம்ம கொடுக்கணும் இல்லையா, அந்த லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துட்டு ப்ளூ இங்க் இல்லைன்னா பிளாக் இங்க்ல வச்சுக்கோங்க. அதுவுமே எதுக்குள்ள இருக்கும், டைமென்ஷன் சைஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஹேண்ட் ரைட்டிங் டிக்ளரேஷன் நாம எழுதி அதை அப்லோட் பண்ணணும், போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? கிராப் பண்ணி இந்த சைஸுக்குள்ள அப்லோட் பண்ணணும், அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். 50ல இருந்து 100 KBக்குள்ள இருக்கணும். இதுதான் அந்த ஹேண்ட் ரைட்டிங் டிக்ளரேஷன், இதை பார்த்துக்கோங்க. இந்த ஹேண்ட் ரைட்டிங் டிக்ளரேஷன் தான் நீங்க அங்க கொடுக்க போறீங்க. சரிங்களா? இந்த நேம் ஆஃப் the candidate இடத்துல உங்க நேம் போட்டுக்கோங்க. சரியா? எஸ், 10th mark ஷீட்டுமே PDF தான் அப்லோட் பண்ணணும். பிலோ 50 KB ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டேரக்டா ரெஜிஸ்டர் பண்ண போறேன். Click here for new registration. சரியா? ஃபர்ஸ்ட் நேம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் கைட்லினே கொடுக்குறேன். உங்களோட நேம் இங்க கரெக்டா கொடுக்கணும். நான் ஏன் கைட்லியில கொடுக்குறேன் அப்படின்னா கைட்லிலேருந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன், கைட்லி சைட்லேருந்து. ஸோ நம்ம கோட் சைட்லேருந்து, அதனால கைட்லைன் கொடுக்குறேன்.
நீங்களும் அதையே கொடுத்துடாதீங்க, பெரிய தப்பாயிடும். லாஸ்ட் நேம் இனிஷியல் வந்து நான் ஸ்பேஸ் விட்டு இனிஷியல் கொடுத்துக்கிட்டேன். இல்லை உங்களுக்கு லாஸ்ட் நேம் தனியாக இருக்கு, ஒரு பெரிய நேம் இருக்கு அப்படின்னா லாஸ்ட் நேமில் கொடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபுல் நேம் இங்கே வந்துடும். மொபைல் நம்பர், சரிங்களா? உங்களோட கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க, எந்த மிஸ்மேட்சும் பண்ணிடாதீங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்டர்னேட் நம்பர் இருக்குன்னா கண்டிப்பாக கொடுங்க, இல்லைன்னா வேண்டாம். நம்ம கோட், ஸோ கோட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். gmail.com domain name மட்டும் செலக்ட் பண்ண போது இந்த இடத்துல தான் ஃபுல்லாகவே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். @gmail.com ஓகேவா? எஸ், செக்யூரிட்டி கோட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் கரெக்டாக டைப் பண்ணணும். இல்லை அப்படின்னா இங்கேயே நம்ம டென்ஷன் ஆகிடுவோம். எஸ், இது கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் வரும். Are you sure the detail enter are correct அப்படின்னு. எல்லாமே கரெக்டாக இருந்தால் ஓகே கொடுங்க. கரெக்ட் இல்லை அப்படின்னா திரும்ப அது கேன்சல் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து அப்டேட் பண்ணுங்க. எஸ், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8055 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க குயிக்காக. சரி, அப்ளை பண்ணி பார்த்தவங்க இதில் நிறைய பேராக இருப்பாங்க. சரி, நான் இது வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன் ரெஃபரன்ஸுக்காக. சரியா, ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். ஏன் அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மெயில் வரல மெசேஜ் வரலும் போது இதுதான் நமக்கு ஃபைனலாக நமக்கு தேவைப்பட போகிறது. ரிஜிஸ்டர் நம்பர் வந்து பாஸ்வேர்டு தான். அதை நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த இடத்துல ஃபோட்டோ கேப்சர் கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சருமே அப்லோட் பண்ண போகிறேன். இது ரெண்டுமே வேற வேற தான் அப்லோட் பண்ண போகிறேன். கரண்ட் ஃபோட்டோ நம்மக்கிட்ட இல்லாதனால. ஸோ நம்ம கொலீக், நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவரோட ஒரு ஃபோட்டோ வந்து நான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வச்சுருக்கேன். ஸோ அவரோட ஃபோட்டோ தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறேன். சரியா, அது வந்து அப்ளிகேஷன் எடுத்துக்கும், அதனால தான் நான் இதை கொடுக்குறேன். ஆனால் அது எடுத்துக்கிட்டாலும் நமக்கு அட்மிட் கார்டோ ஏதோ வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை, கேன்சல் பண்ணிடுவாங்க. நீங்கள் உங்களோட ஃபோட்டோ, உங்களோட லைவ் கேப்சர் ஃபோட்டோ கரெக்டாக கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி லோடிங்கில் இருக்கும். ஃபோட்டோவில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அந்த ஃபோட்டோ எடுத்துக்கும். ஃபோட்டோ எடுத்துட்டு இங்கே எந்த எரருமே வராது. இல்லை அப்படின்னா இங்கே ரெட் கலரில் எரர் வரும். என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு வாங்க. கேபி கம்மியாக இருக்குது, சைஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி கொடுக்கும். இல்லை அப்படின்னா கரப்டட்னா கரப்டட்னு சொல்லி கொடுக்கும். சரியா, நெட்டுமே ப்ராப்பராக இருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. சரியா, ஓகேவா? இது லோடிங்லேயே இருக்குது. சரி, ஓகே, இது லோட் ஆகட்டும். அதுக்குள்ள ஒரு சின்ன விஷயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். என்ன அப்படின்னா நம்மளோட கோட்ல டெஸ்ட் பேட்ச் 2.0 தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திரும்ப கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் இருந்தது, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம இது ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நான் பெருசாக இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை, ஏன் இது திரும்ப கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆகஸ்ட் 3 வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 2299 கோட் 10 100K அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் ரிவைஸ் பண்ணுவோம், ஆனால் ஒரு ஆஃபர் கொடுப்போம். ஆனால் இந்த ஆஃபர் திரும்ப கிடைக்காது. சரிங்களா, அதுக்குள்ள வேணா வாங்கிக்கோங்க. ஏன்னா ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு இதுதான் கரெக்டான டைம். இன்னும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் எக்ஸாமுக்கு அப்படின்னா அது கண்டிப்பா அது வேஸ்ட். சரியா, ஏன்னா இப்பயே ஸ்டார்ட் பண்ணாதான் இந்த எக்ஸாம்ஸ்லாம் கிராக் பண்ண முடியும். நவம்பர்ல இதோட மெயின்ஸ் வந்துடும். சரியா, கரெக்டா இருக்கும். உங்களுக்கு மென்டாரோட கைடன்ஸுமே இருக்கும், நிறைய லைவ் செஷன்ஸுமே பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷல் ஃபோக்கஸ்டா கரண்ட் அஃபேர் கொடுத்துருக்கோம். குவான்ஸ் ரீசனிங்க்கு வெயிட்டேஜ் ஏற்றி இருக்கிறதுனால அதுக்கான வெயிட்டேஜுமே பேஸ் பண்ணி தான் மெயின்ஸோட கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. அது இல்லாமல் மார்க் டெஸ்ட்டுமே ரியல் எக்ஸாம் லெவலில், அதாவது மாடரேட் லெவல் டிஃபிகல்ட் லெவலில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த லெவல் கொடுப்போம். அதுக்கு வீடியோ சொல்யூஷன் கொடுப்போம், எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். தனியாக ஏஐக்கான ஒரு சொல்யூஷனுமே இருக்கும். சரியா? அது இல்லாமல் ரெக்கார்டட் செஷன் இருக்கும் உங்களுக்கு. பேங்கிங் கம்ப்யூட்டருக்கு ரெக்கார்டட் செஷன் இருக்கும். Special recorded video for interview ப்ரிப்பரேஷனுக்குமே இருக்கும். நீங்கள் ஐபிபிஎஸ் கிளர்க்கை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, எஸ் ஐபிபிஎஸ் பிஓ ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, எஸ்பிபிஓ ஃபோக்கஸ் பண்ணுறீங்கனாலுமே நீங்களுக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? எஸ், உங்களுக்கு வேற எந்த டவுட் இருந்தாலும் கான்டாக்ட் உங்க நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இல்லைனாலுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் வைக்கிறேன், அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, மென்டார் சைட்லேருந்து கால் பேக் வரும். இல்லை எனக்கு இதெல்லாம் எந்த பிரச்சனையும் நான் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ண போறேன் அப்படின்னா கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக போனீங்க அப்படின்னா கைட்லியோட கோட் அப்படின்னு சொல்லியிருக்கும், அந்த கோட்டை கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா பர்ச்சேஸ்ல வந்து எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் தனியாக வீடியோ போட்டுருப்போம், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டர் பேட்ச் 2.2. சரியா? ரிப்பீட்டர் பேட்ச் 2.2மே இன்னுமே ஆக்டிவ்ல தான் இருக்கு. நம்ம வந்து 16 மந்த் வரைக்கும் வேலிடிட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இதுல இன்னுமே பர்சனலைஸ்டா நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இதை பத்தி நிறைய தெரியும், நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். இங்கேயுமே டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ரிப்பீட்டர் பேட்ச் 2.2 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி பக்காவாக மெயின்ஸுக்கு மட்டும் ரெடி ஆகிறேன், மெயின்ஸில் வந்து நான் நிறைய லேக் ஆகிறேன் அப்படிங்கிறவங்களுக்காகவே பர்சனலைஸ்டாக கொண்டு வந்திருக்கோம். எல்லா விஷயமுமே இங்கே இருக்குது. ஒன் ஸ்டாப் சொல்யூஷன், இன்டர்வியூ வரைக்குமே நம்ம கைட் பண்ணுவோம். ஓகேவா? நம்மளோட டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு 18 பேஜுக்கு இருக்குது டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல். இது பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும் என்ன நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இதில் நிறைய எக்ஸ்ட்ரா விஷயங்களுமே ஆட் பண்ணிட்டே வருவோம் நாம. இது இப்போதைக்கு இருக்கிறது, வேற ஏதாவது எக்ஸாம் வந்தால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிட்டே வருவோம். ஓகேவா? அப்ளிகேஷனுக்குள்ள போயிடலாம். Yes, corrupted image please try again வருது. எஸ், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் ட்ரை பண்ண போறேன். ஃபோட்டோகிராஃப் வந்து திரும்பவும் கொடுக்க போறேன். Yes, loading. Sometimes net interrupt ஆனாலுமே இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஸோ அதனால எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். இது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அப்ளையே பண்ண முடியும். சரிங்களா? எஸ் எஸ் பாருங்க, இப்போ ஃபோட்டோ அப்லோட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு விஷயம் எனக்கு வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ அப்லோட் ஆனாலுமே எனக்கு ஒரு விஷயம் மட்டும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேங்க, எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து இங்கே லைவ் ஃபோட்டோ கேப்சர் இருக்குல்ல, இதை கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு எனேபிள் ஆகாது. எஸ், வரல இல்லையா? ஸோ நான் வந்து இந்த QR வச்சு தான் ஸ்கேன் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணணும். ஓகேவா? அந்த QR வச்சு எப்படி ஸ்கேன் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுவுமே இம்பார்ட்டன்ட். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்ல வெப்கேம் இருக்காது, லேப்ல தான் பண்ணியிருப்பீங்க. சரியா? அவங்களுக்காக இது. சரியா? இந்த QR வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க ஃபோனில் ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுத்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுத்துட்டு கூகுள் லென்ஸ்னு ஒன்று இருக்கும், சர்ச் பண்ணுங்க. அந்த கூகுள் லென்ஸ்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஸ்கேன் பண்ற மாதிரி ஒரு வரும். சரிங்களா? QR எல்லாம் ஸ்கேன் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். சரியா? அதுக்குள்ள போய்க்கோங்க. அதுக்குள்ள போயிட்டு நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து அப்படியே இந்த QR கீழே இருக்கு இல்லையா, இந்த QR scan பண்ணீங்க அப்படின்னா அதுக்குள்ள போயிடுவீங்க. சரியா? அதுக்குள்ள ஒரு லிங்க் வரும், அந்த லிங்க்குள்ள போயிடுவீங்க. டேரெக்டா அந்த லிங்க்குள்ள இருந்து நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா போனீங்க அப்படின்னா டேரெக்டா இதுல வந்து லாகின் ஆயிடும். லாகின் ஆயிட்டு அந்த போட்டோ மட்டும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க கேப்சர் பண்ணி பக்காவா போட்டுடலாம். சரியா? இப்போ அந்த மாதிரி தான் நான் இப்போ பண்ணிட்டேன். பண்ணிட்டு இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட லைவ் கேப்சர் போட்டோ வந்து கொடுக்குறேன். கொடுத்த உடனே என்னோட போட்டோ எடுத்துரும். எடுத்துருச்சு போட்டோவை. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் ஆயிடும் பாருங்க, இம்மிடியட்டா அப்டேட் ஆயிடும். பாருங்க, லைவ் கேப்சர் போட்டோ அப்டேட் ஆயிடுச்சு. ஓகேவா? எஸ், ஐ கன்ஃபார்ம் கொடுக்குறேன். இந்த இடத்துல சிக்னேச்சர் நான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்லோட் பண்றேன். என்னோட சிக்னேச்சரை இந்த இடத்துல அப்டேட் பண்றேன். சரிங்களா? சிக்னேச்சருமே நான் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அந்த சிக்னேச்சர் தான் கொடுக்க போறேன். எஸ், அதுவுமே லோட் ஆகும். ஓகே, லோட் ஆயிடுச்சு. ஐ கன்ஃபார்ம் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் போய்க்கிறேன். ஓகேவா? இவ்வளவுதான் ப்ராசஸ். சரிங்களா? இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ப்ராசஸ் பார்த்துருப்பீங்க. ரிலேட்டடாக வேற எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கேளுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். சரியா? அதே மாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்கு. அதே மாதிரி ஏஜ் ரிலேட்டடாகவும் உங்களுக்கு டவுட் இருக்கும். சரியா? அது ரிலேட்டடாக தான் இப்போ நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. இந்தியன் நேஷனல், நீங்கள் இந்தியனா இருக்கணும். அதர் ஸ்டேட்டாக இருந்தீங்க அப்படின்னா போபால், பூட்டான் இந்த மாதிரி இருக்கணும், அதுதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அங்கே இருந்தவங்களா இருக்கணும், போனவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம யாருமே அவங்க இருக்கிறா போறதுல Tamilnadu ல இருந்து மோஸ்டா டேரக்டா எல்லாம் இந்தியன்ஸ் தான் கொடுக்க போறீங்க. ஏஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா 1/8/2025 இந்த ஏஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. எஸ்சி எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர் ரிலாக்ஸேஷன், ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ், பிடபிள்யூபினா 10 இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனா 50 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. டிவோர்ஸ்டு உமனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் யூடபிள்யூஎஸ்க்கும், 38 ஓபிசிக்கும், 40 வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் கிரிமி லேயர், நான் கிரிமி லேயர், EWS அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குது. இதை பற்றிலாம் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு Degree கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. சரிங்களா? எந்த யூனிவர்சிட்டியில் வேணாலும் படிச்சிருக்கலாம். Degree கம்ப்ளீட் பண்ணியிருந்தாவே நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஓகேவா? இதுதான், வேற ஒன்று ஒரு வேற எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருப்பாங்க பர்சன்டேஜ் எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரியா? அதையுமே பார்த்துக்கோங்க. ஃப்ராக்ஷன்ல இருந்தால் என்ன பண்ணணும், அதை வந்து ஹோல் நம்பராக போடணும், 16 போட்டுக்கோங்க அப்படின்றாங்க. 54.99னா 55 போட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சிபிலுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சிபிலுமே பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 175. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா EWS sorry general OBC அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடபிள்யூஎஸ்க்குலாம் 1850. எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் இதுதான். இதை பற்றிலாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். சரியா? இப்போ அப்ளை பண்ணுறதுக்குள்ள போயிடலாம். சரிங்களா? பேசிக் டீட்டெயில்ஸ் நான் ஜென்ரல்னு கொடுக்குறேன். அந்த அப்போ தான் உங்களுக்கு புரியும் பாருங்க நான் ஏன் ஜென்ரல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஏன் எதுக்காக ஜென்ரல் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் மெயினாக இதை பண்ணுறேன். சரிங்களா? பிடபிள்யூ இல்லை அப்படின்னா நோ கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி அந்த பிடபிள்யூ இல்லை ஆர்பிடபிள்யூன்னு ஒரு கேட்டகரி இருக்குது, அது இல்லை நோன்னு கொடுக்குறேன். என்ன நீங்கள் வந்து என்ன வந்து எதுக்குள்ள வரீங்க, ரிலீஜியஸ் எதுக்குள்ள வரீங்கன்னு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? உங்கள் ரிலீஜியஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேட்டால் நோ. சரியா?
பப்ளிக் செக்டர் பேங்க்ல ஒர்க் பண்ணீங்கன்னா நோ கொடுத்துருக்கேன். Ex serviceman no, disability ex serviceman கிடையாது. எக்ஸ் சர்வீஸ்மேன் கில்லு அவங்க டிபெண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டால் அதுவும் இல்லை. நாங்கள் இருந்தால் இருந்துச்சுன்னு கொடுங்க. ரீமேரிட் பண்ணிக்காம விண்டோஸ், டிவோர்ஸ்டு உமன்ஸ் இந்த மாதிரி தனியாக இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு கேட்டகரி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரிலாக்ஸேஷனுக்காக, இது ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்காக. அதுவுமே எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை நோன் கொடுங்க. ஆல்ரெடி அப்பியர் ஆயிருந்தா எஸ் கொடுங்க, எவ்வளோ அட்டம்ப்ட்னு போடுங்க. இங்கே எங்கே என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்கும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? அதே மாதிரி அப்ரண்டிஸ்ஷிப் ஏதாவது பண்ணிருக்கீங்கன்னு கேட்குறாங்க, இல்லைனா இல்லை நோ கொடுங்க. சரிங்களா? ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களா, அது மாதிரி ஏதாவது சைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கன்னு கேட்குறாங்க, இருந்தால் இருக்கு, இல்லைனா இல்லைன்னு கொடுங்க. சரி, நேஷனாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன். வேகன்சி எந்த ஸ்டேட்டுக்கு எதிராக அப்ளை பண்ணுறீங்க, எந்த ஸ்டேட்டுக்காக அப்ளை பண்ணுறீங்கமோ Tamilnadu கொடுக்குறேன். ஸ்டேட்டோட கோடு வந்துடும். தமிழ் இங்கேயே வந்து செலக்ட் ஆகிடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சது உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா, 10th படிச்சிருக்கீங்களா, சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களா, அந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கு எஸ் கொடுங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஈரோடு கொடுக்குறேன், செகண்ட் வந்து சேலம் கொடுக்குறேன். மெயின் சென்டர் ரெண்டு, இந்த டைம் ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். முன்னா ரெண்டு ப்ரிஃபரன்ஸில் கண்டிப்பாக இதுக்கு எங்கேயாவது ஒன்று தான் போடுவாங்க, அதுக்காக தான் முன்னாடி கேட்குறாங்க. இந்த குழப்பங்கள்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக. சேலம் ஏன் ரெண்டுமே ஈரோடு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு சில டவுட் வரும், அதுக்காகவே நான் ரெண்டு இன்னொரு ஈரோடு கொடுக்குறேன். அது என்ன வருதுன்னு ஃபைனலாக பார்த்துக்கலாம். சரியா? நீங்கள் டெஸ்ட் பண்ண வேணா, நான் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? பேன் கார்டு நம்பர் நான் போடுறேன், உங்களோட பேன் கார்டு நம்பர் கரெக்டாக இங்கே போட்டுக்கோங்க. சரியா? எஸ். எந்த லாங்குவேஜில் நீங்கள் எழுத போகிறீங்க, இங்கிலீஷ் தமிழ் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் பாருங்கள், நாங்கள் பாருங்கள் 2/8/2005 கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு வந்துடும். சரியா? ஏன் அப்படின்னா அது போடக்கூடாது. 18 நாங்கள் கொடுத்துருக்காங்க தெளிவாக. 18 கீழே இருந்தால் தான் ஜென்ரல் அப்ளை பண்ண முடியும். 20 வயசு கம்ப்ளீட் ஆயிருந்தால் மட்டும்தான் உங்களால் அப்ளை பண்ண முடியும்னா அப்ளை பண்ண முடியாது. மேல், அன்மேரிட், மேரிட்னா மேரிட் கொடுத்துக்கோங்க. aadhar இதெல்லாம் கொடுக்க போறீங்க டீட்டெயில்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துக்கோங்க. உங்களை மாதிரி இன்னொரு ட்வின் பிரதர் சிஸ்டர் இருக்காங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்கள பற்றி டீட்டெயிலுமே கேட்பாங்க. ஃபாதர் நேம் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோட்டுன்னு போடுறேன். மதர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கோட் தமிழ். சரியா? கோட் தமிழ்னு கொடுக்குறேன். ஸ்பௌஸ் இருந்தாங்கன்னா மேரிட்னு கொடுத்துருந்தீங்கன்னா ஸ்பௌஸ் நேம் போடுங்க. Address வந்து பார்த்தீங்கன்னா திண்டல் போடுறேன். சரிங்களா? அடுத்து வந்து ஈரோடு. S, over. அடுத்தது முடிஞ்சது. குயிக்காக போயிட்டே இருக்கலாம். Tamilnadu எந்த டவுட் இருந்தாலுமே எனக்கு கேளுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்போனாலுமே நம்ம ரிப்ளை பண்ணுவோம். எஸ், ஈரோடு பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா 63800012. ஓகேவா? எஸ், அதையும் கொடுத்துட்டோம். Address எஸ், இதெல்லாம் இதே தான் Address தான் இங்கேயும். பர்மனெண்ட் Address அமுச்சு விட்ருங்க அப்படின்றோம். சும்மா அதெல்லாம் செலக்ட் பண்ணுறது தான், அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. 63KMW. ஓகேவா? எஸ், வேலிடேட் your details. ஏதோ ஒரு மிஸ்டேக், எந்த மிஸ்டேக் நடந்திருக்கு? அச்சோ, இங்கே பார்த்தீங்களா ப்ரிலிம் சென்டர், ப்ரிலிம் சென்டர் ரெண்டு சென்டர் கண்டிப்பாக செலக்ட் பண்ணுங்க, பார்த்துக்கோங்க. சரியா? ஒரே சென்டர், அது மட்டும்தான் மிஸ்டேக், வேறு எதுவுமே மிஸ்டேக் நான் பண்ணல. எஸ், திரும்ப வேலிடேட் கொடுக்குறோம், எல்லாம் கரெக்டுன்னு வரும். ஓகேவா? ஓகே கொடுத்துட்டு சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த பேஜுக்கு ஓடிடலாம். அடுத்த பேஜுக்கு போனோம்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தான். எஸ்எல்சி வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu தமிழ் டிஎன் போர்டா டிஎன் போர்டுன்னு கொடுங்க, ஸ்டேட் போர்டா ஸ்டேட் போர்டுன்னு கொடுங்க.
மெட்ரிக்கா மெட்ரிக்குன்னு கொடுங்க, அது ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2016. நான் அந்த என்னோட ஏஜ் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கொடுத்துருக்க ஏஜ் வச்சு 2016 தான் செலக்ட் பண்ண முடியுமா? ஓகே, May 2 நான் கொடுத்துக்கிறேன். பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% போட்டுடலாம். எஸ், கிராஜுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த யூனிவர்சிட்டின்னு கேட்குறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டினா அண்ணா யூனிவர்சிட்டின்னு போடுங்க, பெரியார் யூனிவர்சிட்டினா பெரியார் யூனிவர்சிட்டின்னு போடுங்க, பாரதியார் யூனிவர்சிட்டினா பாரதிதாசன்னா பாரதிதாசன், அழகப்பா யூனிவர்சிட்டினா அழகப்பா யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. என்னென்ன யூனிவர்சிட்டியோ உங்கள் யூனிவர்சிட்டியை கரெக்டாக ஃபில் பண்ணிக்கணும். சரியா? எஸ், இது எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டு இன்ஜினியரிங், நீங்கள் இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு, வேறு எந்த ஸ்ட்ரீமாக இருந்தாலுமே நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? ஏன்னா எனி Degree எலிஜிபிள் தான். சரியா? 18லேயே முடிச்சிருப்பீங்கன்னு கேட்குறாங்க. ஓகே, நம்ம ஏதோ ஒன்று நம்ம கொடுக்குறது தான் இங்கே. நீங்கள் வந்து உங்களோடது கரெக்டாக கொடுக்கணும். நான் வந்து இங்கே சும்மா நம்ம சாம்பிளுக்காக நம்ம அப்ளை பண்ணுறோம், அதனால நம்ம இப்படி கொடுக்குறோம். சரிங்களா? எஸ், ஃபஸ்ட் கிளாஸ்னால் ஃபஸ்ட் கிளாஸ். ஓகேங்களா? அதே மாதிரி கம்ப்யூட்டர் படிச்சிருக்கீங்களான்னா கம்ப்யூட்டர் தெரியும்னா தெரியும். சரிங்களா? டிகிரியில் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா Degree மட்டும், ஸ்கூல் லெவலில் படிச்சிருக்கீங்கன்னா ஸ்கூல் லெவலில் மட்டும். சரியா? எஸ் கொடுத்துட்டு ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பர்மனெண்ட். இப்போ ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு ப்ரெசென்ட்டாக எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, எம்ப்ளாயர்னா எந்த கம்பெனி, டெசிக்னேஷனா உங்களோட ரோல் என்ன, எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, உங்களோட டியூட்டி என்ன, நோ நோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆல்ரெடி ரிலீவ் ஆகிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அதையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். சரியா? சொன்ன டீட்டெயிலே தான். எஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரல் கொடுத்தனால எனக்கு வந்து இங்கே எலிஜிபிள் இது வராது, இங்கே வந்து ப்ரீ எக்ஸாம் எலிஜிபிள் வராது. இதுவே ஓபிசி எஸ்சி எஸ்டினா கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. உங்கள் மேலே ஏதாவது கேஸ் இருக்கா, சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்களா, சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணியிருந்தாவே எஸ் கொடுக்கணும். சரியா? பார்த்துக்கோங்க. இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுங்க. அப்புறம் அதை பற்றி கொஸ்டின் கேட்பாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ் தெரியும். ஓகே. ஹிந்தி தெரியுமா? ஹிந்தி தெரியும். ஓகேங்களா? ஹிந்தி என்ன பண்ணுவீங்க? ஏதோ ஒன்று ஸ்பீக் பண்ணுவீங்களா, ரைட் பண்ணுவீங்களா, ரீட் பண்ணுவீங்களா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு மட்டும் இருக்குது அப்படின்னா ஸ்பீக் பண்ணுவேன், நான் பேச மட்டும் செய்வேன்னா பேச மட்டும் செய்வேன், எழுத மட்டும் செய்வேன்னா எழுத மட்டும் செய்வேன். இந்த மாதிரி அதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு செக்யூரிட்டி கோடு இருக்குது, இந்த செக்யூரிட்டி கோடை ஃபில் பண்ணிக்கோங்க. சரியா? எந்த டவுட் இருந்தாலுமே அதான், இதை பார்க்கும்போது வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. சரியா? எஸ், பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுவோம் ப்ரிஃபரன்ஸுக்கு. நான் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்ச பேங்க்ஸோட நான் போகிறேன். இந்தியன் பேங்க் எனக்கு ரொம்ப வந்து ஃபேவராக இருக்கும். அடுத்தது கனரா பேங்க் இருந்தால் ஓகே எனக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருந்தால் ஓகே. நான் கொடுக்குறதே கரெக்ட் தான், நீங்கள் கண்டிப்பாக இதை கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் கொடுக்கலாம், பஞ்சாப் நேஷனல் பேங்க் கொடுக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும் ஜாப். யூனியன் பேங்க் அதுக்கப்புறம் கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் பேங்க் ஆஃப் பரோடா கொடுக்கலாம். இது எல்லாமே டாப் கிளாஸான பேங்க்ஸ். சரியா? மற்றதுமே டாப் கிளாஸான பேங்க்ஸ் தான். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரக்சர்டாக ரொம்ப காலமாக வந்து இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே நல்லா இருக்கும் பேங்க். ஓகேங்களா? அடுத்தது பேங்க் ஆஃப் இந்தியா செலக்ட் பண்ணி பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் சென்ட்ரல் பேங்க், இதை ரெண்டுத்தையும் ஆப்ஷனில் வச்சு விட்டுக்கோங்க. சரியா? யூகோ பேங்க் லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இதுவே பெஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தான். இது ரிலேட்டடாக ஏன் இதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைட்லேருந்து ஒரு வீடியோ வரும், அதை கண்டிப்பாக பாருங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்காக தான். சரியா? இங்கேயே பார்த்துட்டோம், ஏன் அங்கே போய் பார்க்கணும், ஒரு ஐடியாவுக்காக தான். சரியா? வேலிடேட் கொடுத்துருக்கேன். எஸ், இதை ஃபுல்லாக செக் பண்ணலாம். வேலிடேட் ஆகும் பாருங்க. Yes, verify successfully. நான் சேவ் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். அடுத்த பேஜுக்குள்ளே போயிடும். எல்லாமே பக்கா ஓகேவா இருக்கா எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு திரும்ப போய் எடிட் பண்ணிக்கலாம். இங்கே இது கொடுக்குற வரைக்கும் தான் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? இது இங்கே இது வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும். சரியா? இது கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப போய் பண்ண முடியாது. திரும்ப எடிட் ஆப்ஷனுக்குள்ளே போய் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நான் இப்போ கம்ப்ளீட் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறேன். கம்ப்ளீட் ஆகிடும். திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ஒரு சான்ஸ் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. On completion of registration no change of data already entered will be permitted. After completing of registration process the document upload and payment process. அதுக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியுதா? எஸ், எடிட் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபார்மேட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் நான் இங்கே வச்சிருக்கேன், அது இங்கே நான் கொடுக்குறேன். பாருங்க, அப்லோட் ஆகி வந்துருச்சு. எஸ், அதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் டிக்ளரேஷனுமே நம்ம வச்சிருக்கோம், அதை நான் கொடுக்குறேன். பக்காவா அந்த டிக்ளரேஷன் கொடுக்குறோம். சரிங்களா? ஆல்ரெடி ஒன்று வேறு ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையுமே கொடுத்துட்டோம். 10th mark sheet மட்டும் ஒரிஜினல் என்னோடது வச்சுருக்கேன். எஸ், எஸ், என்னோடது வச்சுருக்கேன், கொடுத்துட்டேன். ஓகேங்களா? எல்லாமே கரெக்ட் தான். Digilocker லிங்க் பண்ணுறீங்களா? கிடையாது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஓகேவா? எஸ், இது சேவ் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது பக்காவா. சரியா? Yes, submit, final submit. Okay கொடுத்தீங்கன்னா பேமெண்ட்டுக்குள்ளே போயிடும். சரிங்களா? எஸ், பேமெண்ட் பேஜுக்குள்ளே வந்துருச்சா? இப்போ இதை ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. செக்யூரிட்டி கோடு போட்டுக்கோங்க, NKDWX. இதை கொடுத்தீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு. டேரெக்டாக பேமெண்ட்டுக்குள்ளே போயிடும். கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா அந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துடும். எஸ், வந்துருச்சா? யூபிஐ மோஸ்ட்டாக யூபிஐ மூலயமா பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா QR கோடு மூலியமாக பண்ணிட்டு போங்க. சரிங்களா? ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பேமெண்ட்டுமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வராது. கிரெடிட் கார்டு மூலியமாக போனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்க. டெபிட் கார்டு மூலியமாக போனாலுமே எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்டர்நெட் பேங்கிலுமே பண்ணுறாங்க. மோஸ்ட்டாக QR UPI இதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த பேமெண்ட் இன்டரப்ஷனுமே இருக்காது. இது கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைனலாக சப்மிட் ஆகிடும். பேமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னாவே எல்லாமே ஓகேன்னு தான் அர்த்தம். சரியா? பேமெண்ட் ஆகலை அப்படின்னா ஏதோ பேமெண்ட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, திரும்ப பே பண்ணணும், திரும்ப லாகின் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். சரியா? அது மட்டும்தான், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லையா, டெஸ்ட் பேட்ச் இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், ரன்னிங்ல இருக்குது. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆகஸ்ட் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் பீரியட்ல என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும், 24 ஹவர்ஸ் தான் கொடுத்துருந்தோம். அதனால 3 ஆகஸ்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். எஃபெக்டிவாக படித்து பாஸ் பண்ணணும். இந்த வேகன்சியோட ஒரு 894 வேகன்சி வந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக ஒரு 1400 பக்கம் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்தியன் பேங்க் 400-500 வேகன்சி கூட இங்கே கொடுப்பாங்க. Tamilnadu க்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரியா? ஸோ இவ்வளோ பெரிய வேகன்சி இருக்கும்போது ஏன் நம்ம வந்து இப்போ நம்மளோட எஃபெக்டை போடக்கூடாது, ஃபுல் எஃபெக்டை போடணும் அப்படின்னும் போது நம்மளோட கோட்டை சூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கைட்லி ஆன்லைன் அகாடமிக் ட்ரைனிங் உங்களோட சக்சஸ் ஜேர்னியில ஒரு மெயின் பார்ட்டா இருக்கும். சரியா? எஸ், நம்மளோட ஷெட்யூல்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற எந்த குவாரி இருந்தாலும் இதில் நம்பர் இருக்கு, ப்ளஸ் கூகுள் ஃபார்ம் வச்சிருக்கேன், அதை ஃபில் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
அப்கமிங் இந்த எக்ஸாம்ஸை பற்றி எல்லா டீட்டெயிலுமே அப்கமிங்கில் நம்மளோட யூடியூப் சேனல்ஸில் வீடியோவாக உங்களுக்கு வரும். ஸ்டேட்யூன், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். எல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எஸ்பிபிஓ இருக்கிறவங்க எஸ்பிபிஓக்கு அப்பியர் ஆகுங்க, நல்லா எக்ஸாம் பண்ணிட்டு வாங்க. ஐபிபிஎஸ்பிஓ இருக்கிறவங்க ஐபிபிஎஸ்பிஓ ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சீக்கிரம் அட்மிட் கார்டு வந்துடும், அவங்களும் நல்லா பண்ணுங்கள். எல்லா எக்ஸாம்ஸோட அப்டேட்லையும் பார்க்கலாம், அனலைசிஸில் பார்க்கலாம். Take care, have a nice day, bye.